நெஞ்சத்தை கிள்ளாதே சீரியலில் கௌதம் வந்திருக்காங்க. வந்து அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா அபிஷேக் விஷயமா என்கிட்ட பேச விரும்புறீங்களா? தயவுசெய்து அவனை பற்றி என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க கௌதம். சித்தி சர்க்கு நீலிக்க நீர் வடிக்கிறாங்க. சரிப்பா, நீ கேட்டுக்கிட்டதுனால நான் அவனை பற்றி எதுவும் பேசல. அம்மா இப்போ எதுக்கு நீங்கள் அழுகுறீங்கன்னு கேட்குறாங்க கௌதம். எப்பா உன் தம்பி அபிஷேக்கு நீ மன்னிக்கவே மாட்டியா?
ஆனா
நீ உன் தம்பிக்காக நான் சப்போர்ட் பண்ணுறதா நீ சொல்லுவ. அவனுக்காக நான் பேசுறது தப்பு தான்ப்பா, என்ன பண்ணுறது, அவன் நான் பெத்த பிள்ளைய போயிட்டானே. யார் என்ன சொன்னாலும் நீ தான்ப்பா எனக்கு பெரிய பையன். சின்னவங்க தப்பு பண்ணா பெரியவங்க தான்ப்பா அடிச்சு திருத்தணும். நீ பெரிய பையன், அவன் சின்னவன், அவனை நீ தான்ப்பா கூட்டிட்டு போய் திருத்தணும்.
உன்
தம்பியை நீ மன்னிக்க மாட்டியா? அவனை இப்படி வளர்த்துனதுக்கு நானும் தானே தப்பு பண்ணியிருக்கேன், அதுக்கு நானும் தானே காரணம். அப்போ அவனை மன்னிக்கலைன்னா இந்த அம்மாவையும் மன்னிக்க மாட்டியாப்பா? அவனுக்கு தண்டனை கொடுக்கறதா இருந்தா எனக்கும் கொடுப்பான்னு அழுகுறாங்க. அம்மா என்னம்மா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்கன்னு கேக்குறாங்க கௌதம். ஆமாப்பா, அவன் இனிமே இந்த மாதிரி எல்லாம் தப்பு பண்ண மாட்டான். அப்படியே அவன் தப்பு பண்ணானா நானே வீட்டை விட்டு வெளியே துரத்திடுறேன்.
அவனை நான்
அம்மா அவனை யாருமே வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினைக்கல. அவன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு உங்களுக்கும் தெரியுமில்ல.
அவனை
திருந்தணுங்கிறக்காக தான் எல்லாம் இப்படி பண்ணியிருக்கோம்.
அப்படி
அப்படி ஒரு பழியை தூக்கி சந்தோஷ் மேல போட்டோனே அப்ப அவன் மனசு என்னமா கஷ்டப்பட்டிருக்கும். அவனை பிரிஞ்சு என்னால ஒரு நாள் கூட இருக்கவே முடியாதுமா. எங்க ரெண்டு பேர்த்தோட ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி தெரிஞ்சிருந்தோம் அவன் அதை புரிஞ்சுக்கலையேங்கிறது தான் என்னோட வருத்தங்கிறாங்க கௌதம். ஆமாப்பா கௌதம், அது எனக்கும் புரியுதுங்கிறாங்க. இந்த ஒரே ஒரு தடவை அவனை மன்னிச்சு ஆஃபீஸில் சேர்த்துக்கப்பா. அவன் எத்தனை நாளைக்கு இந்த வயசுல இருந்து வீட்லயே இருப்பான்.
சாகும்
போது உங்க அப்பா என்ன சொன்னாருன்னு கொஞ்சமாச்சும் நினைச்சு பாருப்பா. எங்களுக்காக இல்லைனாலும் உங்க அப்பாவுக்காக நீ அவனை மன்னிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு நீலிக்க நீர் வடிச்சு நடியோ நடிக்கிறாங்க சர்க்கூர். அவங்க நடிப்பை பார்த்து கௌதமும் மனமிறங்கிடுறாங்க.
என்ன
என்னம்மா நீங்க என்கிட்ட போய் இப்படி எல்லாம் கெஞ்சுறீங்களே, சரி உங்களுக்காக நான் அவனை மன்னிக்கிறேன், டே இங்க வாடான்னு கூப்பிடுறாங்க. நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கு வா. ஆனா ஆஃபீஸ்க்கு வந்தா உன்னை சுத்தி இருக்கிறவங்களோ உன்னை சார்ந்தவங்களோ ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கோ உன்னால எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படி ஒரு வேளை உன்னால ஏதாவது பிரச்சனை வந்தது அடுத்தது நான் எடுக்கிற முடிவே வேற மாதிரி இருக்கும்.
அண்ணே
என்னால யாருக்கும் எந்த கஷ்டமும் இருக்காது. நாளையிலேருந்து நீங்க புது அபிஷேக் பார்க்க போறீங்க. சரிடா, உன்னால அம்மா எவ்வளவு வருத்தப்பட்டு அழுகுறாங்க பாரு. இனிமேலாவது நீ திருந்தி இருக்கணும். நீ இனிமே நாளையிலேருந்து என் தம்பியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
அடே
ஏப்பா ஒன்னா நம்பர் இழிச்சு என்ன பாத்தியாமாங்கிறாங்க அபிஷேக்.
டேய்
சத்தமா பேசாதடா, உன்னால நான் அவங்கிட்ட கெஞ்சி இந்த வேலையை வாங்கியிருக்கேன். ஒழுங்கா இதையாவது சரியா பயன்படுத்திக்கோ. அன்னைக்கு மாதிரி சொதப்பி வச்ச அதுக்கப்புறம் உன்னை எந்த காலத்துலையும் மிஞ்சி அந்த இடத்துக்கு வர வைக்கவே முடியாது.
அதுக்கு
நீ கரெக்டா நடந்துக்கோடா, எல்லாம் உன் கண்ட்ரோல்ல உன் கைக்கு வர மாதிரி நடந்துக்கோ, சரியா?
நான்
சொல்றதெல்லாம் புரிஞ்சுதாங்கிறாங்க. அம்மா என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, எல்லாம் நாளையிலேருந்து நான் பாத்துக்கிறேம்மா, விடுங்கிறாங்க.
அபிஷேக்
மதுமிதாவுக்கு ஒரு மெசேஜ் வருது. போன் எடுத்து பாக்குறாங்க. ஏதோ 1 கோடியா, 1 கோடி ரூபா நம்ம அக்கௌண்ட்ல அனுப்புறதுக்கு யார் இருக்கா? ஏதோ தேவையில்லாம மெசேஜ்ன்ட்டு போறாங்க. கௌதம் டயர்டா வந்திருக்காங்க. மது டவல் எடுத்து கொடுங்கிறாங்க. ஏங்க டயர்டாக இருக்கீங்கிறாங்க. ஆமாம் ஆஃபீஸில் இன்னைக்கு கொஞ்சம் ஓவரான வேலைங்கிறாங்க. சரி உனக்கு ஏதாவது மெசேஜ் வந்ததான்னு கேட்குறாங்க கௌதம். அடா அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்ததான்னு கேட்குறாங்க மதுமிதா. 1 கோடி ரூபாய் என்னோட அக்கௌண்ட்டில் ஏறிட்டு தான் மெசேஜ் வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கா? எங்க உங்களுக்கு எத்தனை கோடி வந்திருக்குன்னு கேட்குறாங்க மதுமிதா. உங்களுக்கு 5 கோடி வந்திருக்குமா இல்லை 10 கோடி வந்திருக்குமான்னு கேட்குறாங்க.
அட
இங்கே பாருங்க, உங்க அக்கௌண்ட்டில் நான் தான் 1 கோடி ரூபாய் அனுப்புனேன், மெசேஜ் வந்திருக்குதுங்கிறாங்க கௌதம்.
இந்த
விஷயத்தை கேட்டதும் மதுமிதா உச்சந்தலையிலேயே ஐஸ் கட்டி வச்ச மாதிரி அப்படியே உறைஞ்சு நிற்கிறாங்க.
எங்க
நீங்கள் விளையாட்டுக்கு தானே சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. அட இல்லைங்க, உண்மையை தான் சொல்கிறேன். காலையில் மேனேஜர் வந்து உங்ககிட்ட சைன் வாங்கிட்டு போனாங்களான்னு கேட்குறாங்க.
ஆமா அப்படிங்கிறாங்க மதுமிதா.
அப்பா
அதுக்கான ஆதாரம் தான், நீங்க வேணா செக் பண்ணி பாருங்கிறாங்க.
ஐயோ கௌதம்
என்னங்க இது 1 கோடி ரூபாய் விளையாட்டுக்கு தான் அனுப்பிச்சிருக்காங்கன்னு நான் நினைச்சேன். என்னங்க எனக்கு எதுக்குங்க 1 கோடி, உங்களோட செலவுக்கு தான் அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்றாங்க. ஐயோ என்னங்க இது, நான் எதுக்குங்க அவ்வளவு பணம் செலவு பண்ண போறேன்?
மதுமிதா
அன்னைக்கு இளநிக்காரங்கிட்ட பணம் இல்லைன்னு நீங்க கடன் கேட்டீங்கல்ல, அதை நினைச்சு பார்த்துட்டு தான் சரி உங்க அக்கௌண்ட்லேயே இருந்தா நல்லதுன்னு நான் நினைச்சேங்கிறாங்க கௌதம். எங்க ஒரு இளநிக்காரங்கிட்ட பணம் கொடுக்கறதுக்காக இவ்வளவு 1 கோடி ரூபாய் எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களா?
ஏன்
தம்பியை கேட்டா 10,500 போட்டு போறான், அதுக்காக நீங்க இவ்வளவுமா என் பேர்ல போடுவீங்க?
மதுமிதா
என்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்குது, இந்த 1 கோடியில எனக்கு என்ன ஆகிட போகுது? உங்க செலவுக்கு தேவையானதை நீங்க எடுத்து செலவு பண்ணிக்கலாம் சரியா? இதுக்கு மேல என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் குளிச்சுட்டு வரேன்ட்டு போறாங்க. இவ்வளவு பணத்தை வச்சுட்டு நான் என்ன செலவு பண்ண போறேன், எனக்கு எதுக்கு 1 கோடின்னு நினைச்சிட்டு இருக்காங்க மதுமிதா.
கௌதம் கௌதம்
கௌதமா சாப்பிட கூப்பிடுறாங்க. இல்ல எனக்கு தூக்கம் வருது, பசி இல்லைங்கிறாங்க. கௌதம் வந்ததும் தூங்கிடுறாங்க. போன் மெசேஜையே பார்த்துட்டு இருக்காங்க மதுமிதா. 1 கோடிக்கு எத்தனை சைப்பரு, 1 2ன்னு எண்ணி பாக்குறாங்க. ஐயோ இது சரிப்பட்டு வராது, கௌதம் சாரோட அக்கௌண்ட்டுக்கே நம்ம இந்த பணத்தை அனுப்பிடணும்னு நினைக்கிறாங்க மதுமிதா.
கௌதம்
ஐயோ இது என் அக்கௌண்ட்ல இருந்தா எனக்கு தூக்கமே வராது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வெளியில வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த பக்கமா கௌதமோட சித்தி பார்த்துட்டு என்ன மதுமிதா தூக்கம் வரலையா, ஏன் இங்க நடமாடிட்டு இருக்கிறேன்னு கேக்குறாங்க. எனக்காக அவர்கிட்ட கொஞ்சம் பேசுறீங்களாங்கிறாங்க. என்ன பேசணும்னு கேக்குறாங்க. என் கையில செலவுக்கு காசு இல்லைன்னு என் பேர்ல 1 கோடி ரூபாய் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்றாங்க. எது பிச்சைக்காரினி உனக்கு 1 கோடி ரூபாய் அனுப்பியிருப்பாங்க, சரிப்பட்டு வராதே, இது எப்படி திசை திருப்பலான்னு நினைக்கிறாங்க.
இது
என்னம்மா நீ எத்தனையோ கோடிக்கு அதிபதி, நீ 1 கோடி ரூபாய் உன்னால சமாளிக்க முடியாதா, செலவு பண்ண முடியாதா?
தாராளம்
தாராளமா 1 கோடியை எடுத்து செலவு பண்ணு, பத்தலைன்னா கேளு, இன்னொரு கோடி வேணாலும் நான் கௌதம் கிட்ட சொல்லி உன் பேர்ல போட சொல்றேங்கிறாங்க. ஐயோ எனக்கு வேண்டாம், இந்த 1 கோடி என் பேர்ல போட்டதுக்கே தூக்கம் இல்லைங்கிறாங்க.
தே
என்னம்மா இது, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, 1 கோடி ரூபாய் ஒரு சாதாரண விஷயம், இது உன் அக்கௌண்ட்ல கிடக்கிறதுனாலயே உனக்கு தூக்கம் வரல, போமா இதெல்லாம் சாதாரண விஷயம், போய் தூங்கு போங்கிறாங்க.
சரி
நீங்க சொல்லிட்டீங்களே நான் போறேன்னு சொல்லிட்டு போறாங்க மதுமிதா. இவளை இப்படியே விட்டா கோடி கோடியா இவ அமர்த்திக்குவா, நம்ம தெருக்கோடியில் தான் நிக்கணும், இது சரிப்பட்டு வராதே, இவளை எப்படியாவது இதுலயே கவுக்கணும், ஆனா நம்ம தான் கவுத்தோன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. கௌதமோட சித்தி ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கமா மதுமிதா தூக்கம் இல்லாம இருக்காங்க. அச்சோ மெசேஜ் வந்தது இதையும் யாரும் எடுத்துட்டாங்களோன்னு நான் நினைச்சேன். அப்பப்பா காலையில எழுந்திரிச்சதுமே இந்த பணத்தை எப்படியாவது அவர் பேருக்கே திருப்பி விட்டுறணும், இது நமக்கு வேண்டாடா சாமின்னு தூங்காம கொண்டிருக்காங்க மதுமிதா. மதுமிதா அப்படியே சோபாவில் படுத்து தூங்கிடுறாங்க. கௌதம் எழுந்திரிச்சு பாக்குறாங்க. என்னது இவ வந்து படுக்கவே இல்லையா, அப்படியே சோபாவில் படுத்து தூங்குறாளே, சரி போய் எழுப்பலான்னு சொல்லி எழுப்புறாங்க. எழுந்திரிச்சதும் மதுமிதா 1 கோடி 1 கோடின்னு எழுமுடுறாங்க.
என்னங்க
கோடி கோடினே சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க கௌதம். ஐயோ இங்க பாருங்க, நீங்க மெசேஜ் அனுப்பிச்சதும் போதும், அது அப்படியே பாறாங்கல்ல மாதிரி என் தலையில தூக்கி வச்ச மாதிரி இருக்கு, எனக்கு தயவு செய்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
சாதாரண
மெசேஜ் வந்தா கூட யாராவது பணத்தை எடுத்துக்கிட்டாங்களோன்னு எனக்கே பயமா இருக்குதுங்க, தயவு செய்து இந்த பணத்தை மாத்திருங்க, வேண்டாங்க எனக்கு. என்னங்க இது, பணம் வந்தா சில பேர் சந்தோஷப்படுறதா நான் பார்த்திருக்கேன், நீங்க என்னடானா பணம் வந்தது இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க, நிஜமாலுமே வித்தியாசமா இருக்கீங்க, முத முறையா டென்ஷன் ஆகிற உங்களை நான் இப்பதான் பாக்குறேங்கிறாங்க.
நீங்க
சரி சரி டென்ஷன் ஆக வேண்டாம், அந்த பணத்தை பூரா நானே எடுத்துக்கிறேங்கிறாங்க. ஆமா செலவுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாங்க ஒரு 10,000 20,000 என்னோட அக்கௌண்ட்ல போட்டு விட்டீங்கன்னா அதுவே போதுங்கிறாங்க. சரி அதே மாதிரி போட்டுறாங்கிறாங்க கௌதம். அப்பாடா தலையில பெரிய பாறாங்கல் இருக்கிற மாதிரி சொன்னனால இப்பதான் அந்த பாறாங்கலை இறக்கி வச்ச மாதிரி இருக்குதுன்னு திருப்தியா சொல்றாங்க மதுமிதா. போன பாக்குறக்கே எனக்கு பயமா இருந்தது, இப்ப ரிலாக்ஸ் ஆயிட்டேங்கிறாங்க. உங்க அப்பா உங்களை சரியா வளர்த்திருக்காங்கன்னு சொல்றாங்க கௌதம். ஏங்க எங்க அப்பா என்ன தப்பா வளர்த்திட்டாங்க, சரியா தானே வளர்த்திருக்காங்கிறாங்க.
உங்க
அப்பா வளர்த்துனது தப்பு இல்லைன்னு நான் சொல்லலையே, ஆசையே இல்லாத பொண்ணா தான் உங்க அப்பா வளர்த்திருக்காருங்கிறாங்க. ஆமாங்க அவங்க எப்படி வளர்த்தினாரோ அப்படிதான் நானும் இன்னும் இருக்கேங்கிறாங்க மதுமிதா. ஆபீஸ் போறதுக்காக அபிஷேக் கௌதம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எங்க ஆபீஸ்க்கு லஞ்ச் கொடுத்துட்ற அதை சாப்பிட்டுக்காங்கன்னு சொல்றாங்க. கௌதம் சரிங்கிறாங்க.
சரி சீக்கிரம் சாப்பிட்டு வாடா அப்படின்னு அபிஷேக்கை கூப்பிடுறாங்க கௌதம். அபிஷேக் நீயுமா ஆஃபீஸ் போறேன்னு கேட்குறாங்க மதுமிதா. ஏன் நான் அண்ணன் கூட போகக்கூடாதுங்கிறாங்க. உங்க அண்ணனே உன்னை கூப்பிடும்போது நான் ஏன் வேண்டான்னு சொல்ல போறேங்கிறாங்க மதுமிதா. உங்க அண்ணனுக்கு உன்னால எந்த பிரச்சனையும் வராம இருந்தா போதுங்கிறாங்க மதுமிதா.
கஷ்டப்பட்டு
கஷ்டப்பட்டு அபிஷேக் ஆஃபீஸ் அனுப்புனா இவளே ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிடுவா போல இருக்கே, முதல்ல இவளுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சர்க்கு. அபிஷேக் உன் மேல அண்ணன் நம்பிக்கை வச்சதுனால தான் உன்னை ஆஃபீஸ் கூட்டிட்டு போறாங்க, நீ அங்க போய் நல்ல விதமா நடந்துக்கோன்னு மதுமிதா சொல்றாங்க. அந்த ஆஃபீஸையே என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரக்கு தான் நான் ஆஃபீஸே போறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க அபிஷேக். கௌதம் அபிஷேக் ரெண்டு பேரும் ஆஃபீஸ் கிளம்பி போறாங்க. அவங்கள அனுப்பி வச்சுட்டு மதுமிதா திரும்பி உள்ள வராங்க.
ஒரு
ஃபோன் கால் வருது. அதை பார்த்ததும் இவன் எதுக்கு நம்மளுக்கு ஃபோன் பண்றான் அப்படின்னு கட் பண்ணிடுறாங்க. பாட்டி கேட்கறாங்க என்னாச்சுமா என்னன்னு கேட்கறாங்க. பாட்டி ஒரு ஃபோன் வந்துச்சு அதுவே கட் ஆயிடுச்சுங்கிறாங்க. சரி சரி அப்படியாங்கிறாங்க.
செக்யூரிட்டி
வந்ததும் மதுமிதா மேடம் உங்களை பாக்குறதுக்கு கிரண் ஒருத்தர் வந்திருக்காங்க, பேரை சொன்னாவே தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொன்னாங்களே, உள்ள அனுப்பட்டுமான்னு கேட்கறாங்க.
பாட்டி
யாருமா அதுன்னு கேட்கறாங்க. எனக்கு தெரிஞ்சவர் தான் பாட்டி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க மதுமிதா. சரி செக்யூரிட்டி என்ன அவங்கள உள்ள அனுப்புங்கிறாங்க.
கிரண்
வந்ததும் அப்படியே மதுமிதா ஸ்டக்குன்னு எழுந்திரிச்சு நிக்கிறாங்க.
பாட்டி
யாருன்னு கேட்கறாங்க. என்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் பாட்டிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பார்த்ததும் கிரண் போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நல்லா இருப்பாங்கிறாங்க.
மது
நீ இவர்கிட்ட பேசிட்டு நான் இவருக்கு போய் காப்பி எடுத்துட்டு வரேங்கிறாங்க பாட்டி. ஹாய் மதுமிதா, பணக்கார வீடுனா ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் இப்பதான் அதை உள்ள வந்து பாக்குறேன்.
உண்மையிலுமே பணக்கார
ரொம்ப பெரிய பணக்கார வீடு போல இருக்கு. வீடுங்கிறதுனால நல்லா செட்டில் ஆயிட்ட போல இருக்கு. பிடிச்சாலும் புளியங்க அம்மா தான் பிடிச்சிருக்கேங்கிறாங்க. டே இங்க எதுக்கிட்ட வந்தேன்னு கேட்கறாங்க மதுமிதா.
நான்
இந்த வழியா போனா உன்னோட ஞாபகம் வந்துருச்சு, ஃபோன் பண்ணி பார்த்தேன், நீ ஃபோன் எடுத்திருந்தா அப்படியே பேசிட்டு போயிருப்பேன். நீ ஃபோன் எடுக்காதனால தான் இப்படி நேராக வீட்டுக்குள்ள வர முடியாது ஆயிப்போச்சு. உன் ஞாபகம் வந்தது உன்னை பார்க்கலான்னு வந்தேங்கிறாங்க. ஏன்டா இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு அசிங்கமா இல்லை? நீ எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள வரதே பெரிய தப்புடா.
நீ
வந்த விஷயத்தை மட்டும் எங்க சித்திக்கிட்ட சொன்னா என்ன ஆகும் நினைச்சு பாரு, முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கிறாங்க மதுமிதா. என்ன மதுமிதா என்ன இப்படி வர, நீ இங்க எதுக்காக வந்தேன்னு கேட்கறாங்க மதுமிதா.
இப்ப
நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்க வந்திருக்கேங்கிறாங்க. இங்க பாரு மதுமிதா கிடையாது மதுன்னு சொல்லுங்க. இப்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்க உன் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி உன் கம்பெனியில எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்குறாங்க.
நான் இறாங்க.
உன்ன மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் என்னால ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, முதல்ல இங்கிருந்து வெளியில போங்கிறாங்க மதுமிதா. கிரண் அவங்களுடைய சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி காப்பி எடுத்துட்டு வர்றாங்க. பரவாயில்ல பாட்டி வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அபிஷேக் கூப்பிட்டு கிரண் வந்திருக்காரு. அபிஷேக் கிரண் ரெண்டு பேருமா சேர்ந்து மதுமிதா வாழ்க்கையில விளையாட பாக்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.